அனைவருக்கும் நமஸ்காரம். DivineSpiritual சேனலுக்கு அனைவரையும் வரவேற்கின்றேன். அன்பர்களே, எனக்கு கழுத்து நெரிக்கிற அளவுக்கு நிறைய கடன் சுமை இருக்குது. மாதம் மாதம் நிறைய வட்டி கட்டுறேன், இஎம்ஐ கட்டுறேன், லோன் கட்டுறேன், கடன்காரங்களுக்கு கடன் கொடுத்துட்ருக்கேன். ஒரு பைசா கூட என்னால் எடுத்து வைக்க முடியல. என் குடும்பத்துக்கு நான் எந்த ஒரு செலவினங்களையும் என்னால் சமாளிக்க முடியல. ரொம்ப சிரமத்தில் இருக்கிறேன். இதுக்குண்டான நிறைய விஷயங்களை நான் செஞ்சு பார்த்துட்டேன். நான் இதிலிருந்து என்னால் மீண்டு வர முடியல. நிறைய பரிகாரங்கள் பண்ணியிருக்கேன், நிறைய கோயிலுக்கு போயிருக்கேன், நிறைய சாமியார்களெல்லாம் போய் பார்த்துருக்கேன். யாருமே எனக்கு இதிலிருந்து விடுதலை கொடுக்கல. நான் இன்னும் அப்படியே தான் இருக்கேன். என்ன வழின்னு தெரியாமல் ரொம்ப மன உளைச்சலில் இருக்கேன். அப்படின்னு சூழ்நிலையில் யாராச்சும் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வழியை நான் உங்களுக்கு சொல்கிறேன். கட்டாயமாக இந்த ஒரு விஷயத்திலிருந்து நீங்கள் மீண்டு வருவது உறுதி. நான் சொல்கிற மாதிரி கரெக்டாக நீங்கள் அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த விஷயம் உங்களுக்கு நடக்கும். இந்த கடன் சுமையிலிருந்து நீங்கள் மீண்டு வர்றதை நீங்கள் கண்கூட பார்ப்பீங்க. முதல்ல நீங்கள் என்ன பண்ணணுன்னா, உங்கள் வீட்டில் காலண்டர் எடுத்து பாருங்கள். இல்லைன்னா மொபைல்லே காலண்டர் இருக்கும், அதில் எடுத்து பாருங்கள். அதில் நல்ல நேரம், கௌரி நேரம், ராகு காலம், யமகண்டம், குளிகை இப்படியெல்லாம் போட்டிருக்கும். இதில் இந்த குளிகை காலம்ன்ட்டு இருக்கு இல்லையா, அந்த குளிகை நேரத்தை மட்டும் நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க. யாருக்கெல்லாம் நீங்கள் வந்து கடன் கொடுக்கணுமோ அவங்களுக்கெல்லாம் இந்த குளிகை நேரத்தில் உங்களால் முடிஞ்சது, உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு தொகை, அது சின்ன தொகையான இருக்கட்டும் பெரிய தொகையான இருக்கட்டும், உங்களால் முடிஞ்சது சம்மந்தப்பட்டவர்கிட்ட கொண்டு போயிட்டு நீங்கள் அந்த குளிகை நேரத்தில் கொடுத்தீங்கன்னா இந்த கடன் சுமை உங்களை விட்டு எப்படி போகுதுன்னு உங்களுக்கே தெரியாது. ஒரு கேள்வி வரும். நிறைய பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் பண்ணியாச்சு, நிறைய பரிகாரங்கள் பண்ணியாச்சு, நிறைய கோயில் கோயிலாக சுற்றியாச்சு. இந்த குளிகை நேரத்தில் நான் சம்மந்தப்பட்டவர்கிட்ட போயிட்டு நான் பணத்தை கொடுத்தா என் பணம் சுமை குறைஞ்சிடுமா, என் கடன் பிரச்சனை தீர்ந்துடுமா அப்படின்ட்டு கேள்வி வரும். குளிக்கிற நேரத்துக்குன்னு ஒரு மகத்துவம் இருக்குது. குளிகை நேரத்தை அறியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. நான் அதை பற்றி ஒரு சின்ன ஒரு தெளிவு கொடுக்குறேன். குளிகை நேரத்தில் நம்ம எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் அது திரும்ப திரும்ப நடக்கும். குளிகை என்னாலே திரும்ப திரும்ப நடக்குதல். அப்போது அந்த குளிகை நேரத்தில் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை நீங்கள் கொண்டு போய் கொடுக்குறீங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் கொடுத்து முடிச்சிருப்பீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. இன்னொரு கேள்வி வரும், கொண்டு போய் கொடுக்கறது சரி, அடுத்த முறை கொண்டு போய் கொடுக்கறதுக்கு என்கிட்ட பணம் இருக்கணும் இல்லையான்னு கேட்பீங்க. அடுத்த முறையும் நீங்கள் கொண்டு போயிட்டு பணத்தை கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை அதுவே உருவாக்கி, எப்படி இருந்தாலும் நம்ம யாருக்கிட்ட இருந்து கடன் வாங்கியிருக்கிறோமோ அவங்களுக்கு நாம் கொடுக்க வேண்டிய பணத்தை எந்த காலத்துக்கும் கொடுத்து தான் ஆகணும். அப்போது நமக்கு சிரமம் இல்லாமல், மன உளைச்சல் இல்லாமல் அந்த கடன் சுமை நம்மளை விட்டு தீருதுன்னா, அதுக்கு ஒரு வழி கிடைக்குதுன்னா நம்ம செய்யலாம் இல்லையா? கண்டிப்பாக செய்யலாம். எந்த ஒரு விஷயம் வாழ்க்கையில் அதிகமாக நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தெல்லாம் இந்த குளிகை நேரத்தில் தாராளமாக செய்யலாம். எந்த ஒரு விஷயங்களெல்லாம் என் வாழ்க்கையில் திரும்ப நடக்கவே கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் இந்த குளிகை நேரத்தில் செய்யக்கூடாது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, யாராவது வீட்டில் பெரிய காரியம் ஆயிடுச்சுன்னா அவங்க வீட்டில் அந்த உடம்பை வந்து அந்த குளிகை நேரத்தில் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா இது போல் ஒரு துயரமான சம்பவம் அந்த வீட்டில் திரும்ப நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக அதை செய்ய மாட்டாங்க. அதே போல் இந்த குளிகை நேரத்தில் கல்யாணம் பண்ண மாட்டாங்க. நீங்கள் வேணுமானா டெஸ்ட் பண்ணி பாருங்கள், 2 கல்யாணம் பண்ணவங்கெல்லாம் பாருங்கள், அந்த முகூர்த்த நேரம் மீறி இந்த குளிகை நேரத்தில் பண்ணியிருப்பாங்க. இந்த குளிகை நேரத்தில் 2ஆம் திருமணம் கண்டிப்பாக நடக்கும். இந்த குளிகை நேரத்தில் யாரெல்லாம் திருமணம் பண்ணுறாங்களோ கட்டாயமாக 2வது திருமணம் நடக்கும், நடந்தே தீரும். ஏன்னா இந்த நேரத்துக்குண்டான ஒரு சக்தி அதுதான். எதை செஞ்சாலும் அது திரும்ப நடக்கும். ராகு கால நேரத்தில் நம்ம எப்படி இறைவனுக்கு வழிபாடுகள் செய்கிறோமோ, எந்த ஒரு துன்பங்கள் நம்மளை நோக்கி வரக்கூடாதுன்னு துர்கைக்கும் காலபைரவருக்கும் சிவனுக்கும் மகாகாளிக்கும் இந்த ராகு கால நேரத்தில் எப்படி நம்ம பூஜைகள் செய்கிறோமோ, அதே போல் குளிகை நேரத்தில் வந்து ஒருத்தரோடு ஒருத்தரை சண்டையிட்டு கொள்வது, விவாதங்கள் செய்வது, மருத்துவமனைக்கு செல்வது, மருந்து மாத்திரைகள் வாங்குவது, இந்த ஹாஸ்பிட்டல் சம்மந்தப்பட்ட ஸ்கேனு, டெஸ்ட்டு இந்த மாதிரி விஷயங்களுக்கு போகிறது, இதெல்லாம் தவிர்க்கணும். ஏன்னா நம்மை அறியாமலே கட்டாயமாக திரும்ப திரும்ப நம்ம அந்த விஷயங்களை செய்ய வேண்டியதாக போயிடும். அதனால தான் குளிகை காலத்துக்குன்னு ஒரு மகத்துவம் இருக்குது. இதில் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. இதை நாம் எப்படி பயன்படுத்திக்கிறோங்கிறது தான் விஷயமே. இதில் நாம் என்ன யோசிக்கிறோம், இங்கே நமக்கு என்ன தேவைன்னா, நாம் பேசக்கூடிய விஷயம் என்ன, கடன் பிரச்சனையிலேருந்து தீரணும். அந்த கடன் பிரச்சனையிலிருந்து நீங்கள் மீண்டு வர்றதுக்கு ஒரு இறைவன் கொடுத்த ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இந்த குளிகை காலம். ஒரு சின்ன தொகையை கொண்டு போயிட்டு சம்மந்தப்பட்டவர்கிட்ட கொடுத்துட்டு வந்துடுங்க. ஐயா என்கிட்ட இது இருக்குது, இதை வாங்கிக்கோங்க, அடுத்து நான் உங்களுக்கு சேர்த்து தரேன். நீங்கள் அந்த நேரத்தில் அவங்கக்கிட்ட கொடுக்கும்போது அதை வாங்கிக்குவாங்க. எவ்வளோ கோபம் இருந்தாலுமே நம்ம மேலே அப்படியே அமைதியாகிட்டு நம்ம சொல்கிறது கேட்பான். அடுத்து அடுத்து வந்து என்ன நடக்குது, எப்படி நடக்குதுன்னு உங்களுக்கே தெரியாது. அந்த கடன் எல்லாமே அடைச்சிருப்பீங்க நீங்கள். அதே போல் ஒரு சில முக்கியமான விஷயங்கள் வந்து இந்த குளிகை நேரத்தில் வந்து நம்ம செய்யலாம். இந்த குளிகை நேரத்தில் வங்கி கணக்கு ஆரம்பிக்கிறது, ஏதாவது வந்து ஒரு சேமிப்பை தொடங்கி வைக்கிறது, இந்த ஆபரணங்கள் எடுத்து போட்டுக்கிறது, புது வஸ்திரங்களை போடுறது, இந்த பூமி நிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு இந்த அக்ரிமெண்ட்டு போடுற விஷயங்கள், பூமி பூஜை போடுறது, வண்டி வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து குளிகை நேரத்தில் நீங்கள் செஞ்சீங்கன்னா அதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். யாராலையுமே தடுக்க முடியாது. அதுபோல தான் நம்ம தீரா பிரச்சனைகளுக்குமே தீரா மன உளைச்சலுக்குமே இந்த நேரத்தில் நமக்கு வழி இருக்குது. அந்த ஒரு வழியை தான் உங்களுக்கு வந்து நான் எடுத்து சொல்லியிருக்கிறேன். யாருக்கெல்லாம் வந்து உண்மையாகவே இந்த ஒரு மன உளைச்சலிருந்து நான் வரணும், நான் நேர்மையாக கொடுக்க வேண்டியவங்களுக்கெல்லாம் நான் சரியாக கொடுத்து நல்ல பேரோடு நான் மீண்டு வந்துடணும் நினைக்கிறீங்கன்னா, நான் சொன்ன இந்த விஷயத்த கையில் எடுத்துக்கங்க. அது எப்படி நடக்குதுங்கிறது அந்த அற்புதத்தை மட்டும் நீங்கள் கண்கூட பாருங்கள். நிறைய மாற்றங்கள் வரும். இது போல் நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பேசுவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். சிவாய நமக.